விஜய் சேதுபதியே சொல்லிட்டாரு, இல்லத்துல இருக்க செல்லத்திலேயே ஒரு முக்கியமான செல்லத்தை தூக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. லாஸ்ட் வீடியோல என்ன சொல்லியிருந்தேன்னா, அன்சிதா தான் இந்த சாட்டர்டே எபிசோட்ல எவிக்ட் ஆக போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனா அது இல்லைங்க, ஒரு சின்ன மிஸ்டேக். அன்சிதா இன்னைக்கு இல்ல, நாளைக்கு போறாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா Jeffry தான் போறாரு. ஸோ Jeffry தான் பாத்தீங்கன்னா சாட்டர்டே எபிசோட் எபிசோட்ல வந்து எவிக்ட் பண்றாங்க. அதுக்கான ப்ரோமோ தான் இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த தேர்ட் ப்ரோமோல பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்தவன் என்ன சொல்றாருன்னா, இல்லத்துல இருக்க செல்லத்திலே ஒரு முக்கியமான செல்லம் எனக்கு, ஸோ அந்த செல்லத்தை வந்து நீங்க வீட்டுக்கு அனுப்ப போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது வந்து பாத்தீங்கன்னா Jeffry தான். ஆப்வியஸா பாத்தீங்கன்னா Jeffreyக்கு அவர் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்சர்ன் எப்பவுமே Jeffry மேல வச்சுட்டு தான் இருந்தாரு. எல்லாரையும் அடிக்கும் போது கூட சரி, Jeffrey மட்டும் பெருசா அடிக்க மாட்டேன், லைட்டா டச் பண்ணிட்டு தான் போவார். நானே சில வீடியோல சொல்லியிருக்கேன், எதுக்கு மத்தவங்கள ஒரு மாதிரி Jeffry ஒரு மாதிரி பாக்குறாருன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். ஆனா சில சமயம் யோசிக்க தோணும், ஏன்னா விஜய் சேதுபதி வந்தது எங்கிருந்து வந்திருக்காரு அப்படின்னும் போது ஸோ அவருக்கு ஒரு கன்சர்ன் வந்து பாத்தீங்கன்னா லோவர் மிடில் கிளாஸ் இந்த மாதிரி பசங்க வந்து எப்படியாவது எவால்வ் ஆயிட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கன்சர்ன் விஜய் சேதுபதிக்கு பர்சனலாக இருக்குங்க. அது வந்து பார்க்கும்போது அவர் நடவடிக்கையை பார்க்கும்போது ஆப்வியஸாக தெரியுது. ஸோ Jeffreyக்கெல்லாம் சப்போர்ட் பண்றதுக்கான மெயினான காரணம் என்னன்னா, அவன் எங்கிருந்து வந்திருக்கான், ஸோ இந்த மாதிரி வாய்ப்புலாம் அவனுக்கு இவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, ஸோ அந்த கடை வாய்ப்பை வந்து அவன் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுனால அவரால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோவில் அவர் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். ஆனால் அந்த சப்போர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா Jeffry யூஸ் பண்ணிக்கிட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான் அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா Jeffry வந்து இந்த இடத்துல வந்து டாஸ்க் எல்லாத்தையும் பயங்கரமாக விளையாடினாப்ல, அதுல எதுவும் மாற்று கருத்துமே இல்லை. எல்லா டாஸ்க்குமே பார்த்தீங்கன்னா Jeffry okay, இந்த டாஸ்க்ல எப்படியாவது இன்புட் நம்மளோட நம்மளோட இன்புட் இருக்கணும், நம்ம எஃபோர்ட் போடணும், பிசிக்கல் எஃபோர்ட் போடணும் அப்படின்ற மாதிரி நிறைய எஃபோர்ட் போட்டாப்ல. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா Jeffreyயோட ப்ளஸ் பாயிண்ட்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மைனஸ் பாயிண்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க ஒரு விஷயம் தப்பு பண்றாங்கன்னா கூட அந்த இடத்துல போல்டா பேசுறது இல்லை. அதாவது போல்டா நான் சொல்றது எப்படி சொல்லு, ரொம்ப அரகண்டா பேசணும் அப்படின்ற மாதிரி இல்லை. போல்டா பேசுறது மீன்ஸ் அந்த விஷயம் தப்புனா அந்த இடத்துல அப்பயே சொல்லிடணும், நீங்க பேசுறது தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி. அந்த இடத்துல அந்த மாதிரி நிறைய இடத்துல அவர் சொல்ல ஆரம்பிச்சாருன்னா வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி அதை பத்தி கேள்வி கேட்பாரு. ஆக்சுவலாக நம்ம சொல்லுவோம், நம்ம வாயை ஓப்பன் பண்ணாதான் அதை பத்தி ஒரு டிபேட்டே வரும். பிக் பாஸ் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாயை ஓப்பன் பண்ணாம மூடிக்கிட்டு இருந்துட்டு பின்னாடி பின்னாடி மட்டும் பேசிக்கிட்டே இருந்தா கடைசியில் ஒண்ணுமே ஆகாது. என்னை பொறுத்த வரைக்கும் Jeffreyயோட Jeffreyயோட இந்த இதுல பார்த்தீங்கன்னா அதுதான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா Jeffry நிறைய தான் என்னதான் டாஸ்க் பெட்டரா விளையாடி இருந்தாலுமே இப்போ Jeffry எதுக்கு ஃபினாலே, அதாவது ஃபைனலிஸ்ட் லிஸ்ட்ல வந்து எதுக்கு Jeffrey வைக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள், அவர் அதிகமாக பேசல. இந்த பிக் பாஸ் வீட்டில் சொல்லுவானுங்க, அதாவது இங்க வந்து பேசுறது மட்டுமே ஒரு விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பானுங்க. அவனுங்களாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தட்டி விட்டணும். ஏன்னா இந்த பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்க பேசினா தான் பொழைக்க முடியும். இந்த இடத்துல நம்ம பாயிண்ட் எடுத்து வச்சா மட்டும் தான் நம்ம வந்து இருக்கிறதே வெளியே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு ரன்னிங் ரேஸ் ஓடுற ஒரு காம்படிஷன் இல்லை. ஆக்சுவலாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. பிசிக்கல் பவர் பவர் மட்டுமே போட்டு அந்த இடத்துல வின் பண்ண முடியாது. இந்த இந்த பிக் பாஸ் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிசிக்கலும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மென்டலாக நம்ம எந்த அளவுக்கு யோசிக்கிறோம், எந்த அளவுக்கு பேசுகிறோம், ஸோ இது எல்லாமே கலந்து தான் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ல ஒரு டைட்டில் வின்னர் அப்படின்ற ஒரு பொசிஷனுக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த எல்லா விஷயத்தையும் மேக்ஸிமம் பண்ணி தான் ஆகணும். சில பேர் வந்து அதெல்லாம் பண்ணாமல் வெளியே சில பல விஷயங்களை பண்ணி அவங்கள எப்படி சொல்ல இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் இம்ப்ரூவ் பண்ணுறது மீன்ஸ் அவங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு அது மூலியமாக அவங்க சில பேர் வராங்க, இல்லைன்னு சொல்லலைங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அது என்ன சொல்லுவாங்க, டப்பு டப்பு இருக்கணும். ஸோ அதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயம்லாம் பண்ண முடியும். இந்த மாதிரி அடிமட்டத்திலேருந்து போகிறாங்கல்ல, ஆக்சுவலாக Jeffry ஆகட்டும் முத்துக்குமரன் ஆகட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்கிராச்லேருந்து ஆக்சுவலாக மேலே வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பசங்களும் வச்சுக்கோங்க, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நான் என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் தோணுது, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கவே கூடாது. எப்படி சொல்றதுன்னா, இப்போ இந்த கேம் முடிஞ்சிருச்சு, ஆக்சுவலாக நூற்றி ஆறு நாள் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கேம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டில் உட்காந்து யோசிக்கும் போது ஓகே நம்மளுக்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, பிக் பாஸ் மாதிரி ஒரு ஷோல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருச்சு, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நான் தப்பா விளையாட்டோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணா கூட ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா போயிட்டு ஏதோ தப்பா விளையாட்டோம்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு எப்படி சொல்றது, நம்ம விளையாடி இருக்கோம் ஆனா தப்பா போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு இது இருக்கும். இப்போ பாலா வந்து பார்த்தீங்கன்னா ஆரியும் பாலாவும் இருந்த சீசன்ல ஆரி வந்து பாலா விளையாடுனது ஃபுல் அண்ட் ஃபுல் தப்பாக தான் இருந்தது. எப்படி சொல்றது, ஒருத்தவங்களை எப்படிலாம் பேசக்கூடாதோ அப்படிலாம் பேசியிருப்பாரு, அடிக்க போயிருப்பாரு, எல்லாமே பாலா பண்ணியிருப்பாரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பாலாவுக்கு ஒரு விஷயம் இருக்கும். அதாவது நம்ம இந்த போயிட்டு சும்மா மிச்சர் சாப்பிடல, அந்த சீசன் ஒன் எண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஆரிக்கிட்ட வந்து பாலா சொல்லியிருப்பாரு, மற்றவங்க மாதிரி இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் இந்த இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு நம்ம வந்தோமோ அதை பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி பாலா சொல்லியிருப்பாரு. அதுதான் உண்மை. ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லது, நீ நல்லா விளாட்றியோ கெட்ட எப்படி சொல்ல கரெக்டாக விளாட்றியோ தப்பாக விளாட்றியோ அது மேட்டர் கிடையாது. ஆனால் விளாட்றல அதுதான் இங்கே விஷயம். ஸோ இப்போ அந்த ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் நூற்றி ஆறு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நீ தப்பாக விளையாட கூட அந்த அளவுக்கு ஃபீல் பண்ண மாட்டேன். அதுவே நீ விளையாட மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ நம்ம அங்கே போயிட்டு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி திருப்பி கிடைக்க வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை போயிட்டு நம்ம அங்கே யூஸ் பண்ணியிருக்கோமே, நம்ம தப்பாக விளையாடிருந்தா கூட அந்த இடத்துல நம்ம பேசாம எப்படி சொல்றது தப்பாக பேசியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் பேசாமல் இருந்துட்டுமே அப்படின்ற ஃபீல் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் அந்த ஷோக்குள்ளே எதுக்கு அந்த ஃபீல் வரமாட்டேன்னு தெரியல. ஏன்னா இந்த இடத்துல எல்லாருமே பேசணுங்க. இங்கே வந்து பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்ற பெரிய குற்றம் மாதிரி எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் பேசும்போதெல்லாம் நிறைய பேர் சொல்றாங்க அவன் பேசிக்கிட்டே இருக்கான் பேசிக்கிட்டே இருக்கான் பேசிக்கிட்டே இருக்கான்னு. உண்மையிலே அவன் பேசுறான்டா, பேசுறதுனால தான் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு முத்துக்குமரனுக்கு எதனால சப்போர்ட் வருது. அருண் கூட ஒரு இடத்துல சொல்லியிருந்தார்ல, ஏன் அவனுக்கு மட்டும் ஏங்க கைத்தட்டு வருது அப்படின்ற மாதிரி கேள்விலாம் வருது. இந்த கேள்விக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னா, ஒருத்தன் வந்து அவனோட பாயிண்ட் எடுத்து வைக்கிறான், அந்த கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கான், ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே ரெஜிஸ்டர் பண்றது தப்பான விஷயமே கிடையாது. நீ கரெக்டாக பண்றியா தப்பா பண்றியான்றதை பொறுத்தா உனக்கு சப்போர்ட் வரதும் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உன்னை தூக்கி போட்டு உதைக்கிறதும் எல்லாமே அதை விதம் தான் மாறுமே தவிர மற்றபடி இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீ வாயை மூடிக்கிட்டு சும்மா உட்காந்தா கேம் விளையாடாம சும்மா வெளியே போன மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆகும். ஆனால் ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் எல்லாத்தையும் பெட்டராக தான் பண்ணாரு, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. எண்பத்தி மூணு நாள் ஜெஃப்ரிலாம் இந்த மாதிரி வந்து சர்வே ஆகிட்டு வரது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனாலும் வந்ததுக்கான காரணம் நிறைய இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்டன்சி, இந்த மாதிரி விஷயத்தில் வந்து நிறைய ஜெஃப்ரி வந்து தப்பிச்சாரு. அதுக்கான வாய்ப்பு வந்து ஜெஃப்ரி கிடைச்சது அப்படின்ற மாதிரி ஒத்துக்கணும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க வீட்டுக்குள்ள இருக்கவங்க. ஆனால் அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணாம ஜெஃப்ரியா அவர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் ஃபினாலே ஃபைனலிஸ்ட் அந்த லிஸ்ட்ல இருந்தார்ல, அந்த லிஸ்ட்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஜெஃப்ரிக்கு ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா சப்போர்ட் இருந்தது. எத்தனை பேர் நோட் பண்ணிருக்கீங்கன்னு தெரியல. இனிஷியலா ஜெஃப்ரி ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஓட்டு தான் வந்ததுங்க. ஏன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாங்கன்னா முத்துக்குமரன், ஜெஃப்ரி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிராச்ல இருந்து போயிருக்காங்க, இந்த மாதிரி பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு கன்சர்ன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஓட்டு உழுந்துட்டு இருந்தது. ஆனால் அந்த ஓட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சதுக்கான காரணம் என்னன்னா, இவர் இண்டிவிஜுவலாக கேம் விளையாடாம போய் ஒரு கேங்ல போய் அப்படி எப்படி சொல்றது ஐக்கியமானது சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஐக்கியம் ஆயிட்டாப்ல. விஜய் சேதுபதி என்னதான் வீக்கெண்ட் ஆனால் பார்த்தீங்கன்னா சப்போர்ட், விஜய் சேதுபதி சப்போர்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கொடுத்துட்டு இருந்தார். நம்மளே சில இடத்துல ஓட்டியிருக்கோம். அதாவது மற்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணாதீங்க ஹெல்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட கேமுக்கு ஸ்பாயில் பண்றது விஜய் சேதுபதி ஒரு காரணம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோஸ்டா இருந்து மனுஷன் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுமோ இவர் பங்குல இவர் சைடுல இருந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சப்போர்ட் கொடுத்தாரு. அதை அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு, இந்த இல்லத்தில் இருக்க செல்லத்திலேயே என்னோட பிடிச்ச செல்லம் எது ஏதோ ஒரு செல்லம் அப்படின்ற மாதிரி ஒரு செல்லத்தை வந்து நான் தூக்க போறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றது காரணம் என்னன்னா, அந்த அளவுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவனை ஜெஃப்ரியை பார்த்தீங்கன்னா பர்சனலாக ஓகே இவனை எப்படியா தூக்கி விட்டணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் அவருக்கு பர்சனலாக இருந்தது அப்படின்றது பார்க்கும்போது அப்பட்டமாக தெரிஞ்சுது. ஒரு முக்கியமான விஷயம், இந்த இதில் வந்து ப்ரோமோ முடியும் போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஜூம் போறாங்க. எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. இந்த கோவா கேங் இருக்காங்களே எல்லாருக்குமே ஒரு ஜூம் போயிருக்காங்க. ஏன்னா அந்த மொத்த கேங், அந்த கேங் இருக்குல்ல, அந்த கேங் தாங்க இவனை காலி பண்ணதே அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஏன்னா அந்த கேங்ல போய் இவன் சேராம வந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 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 பக்கத்தில் பார்க்கும்போது இண்டிவிஜுவலாக விளையாடி இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஜெஃப்ரினா யார், Jeffry எப்படி கோவப்படுவான் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவன் கோவத்தில் ஒரு நாயம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவனுக்கு பின்னாடி சப்போர்ட் போயிருக்கும். யோசிச்சு பாருங்க, ஒரு சண்டை போதுங்க, ஒரு சண்டையில் வந்து அவன் கரெக்டான பக்கத்தில் நின்னாலே போதும், சப்போர்ட் பயங்கரமாக ஏறும். எக்ஸாம்பிளுக்கு அர்ச்சனா எடுத்துக்கோங்களேன், லாஸ்ட் சீசனில் அர்ச்சனா எத்தனை சண்டை போட்டாங்க? மொதல் சண்டை தான் எல்லாரும் மைண்ட்லேயும் ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் ஆகும். அந்த மாயா கூட அந்த நைட்டில் ஒரு சண்டை போட்டிருப்பாங்க பாருங்க, பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ணி. ஸோ அந்த ஒரு சண்டையில் அவங்க எடுத்த ஸ்டாண்டு கரெக்ட், கரெக்டான ஸ்டாண்ட் எடுத்து அவங்க சண்டை போட்டோன்னு தான் மொத்த மொத்த பேரோட பாயிண்ட் ஆஃப் வியூமே அவங்க மேலே போச்சு. அதாவது இவங்க ஏதோ பண்றாங்கடா, ஒரு விஷயம் கரெக்டாக பண்றாங்கடா அப்படின்ற மாதிரி ஃபோக்கஸ் போகும். ஒரு சண்டை போதும், அதாவது சண்டை மீன்ஸ் ஒரு பிரச்சனை போதும். அந்த ஒரு பிரச்சனையில நம்ம எந்த மாதிரி பாயிண்ட் வைக்கிறோம், எது கரெக்டான பாயிண்டோ அந்த பாயிண்ட் பக்கத்தில் நின்றுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை பிடிச்சிட்டு நின்றுட்டோம்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக சப்போர்ட் வந்துடும். ஸோ Jeffry மாதிரி ஆளு அதை பண்ணியிருந்தா என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி நான் எப்படி சொல்ல, ஒரு டைலாக் ஒன்று வரும்ல, இது நம்ம ஆட்டம் கபிலா இறங்கி ஆடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காதுங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ஒரு கேங்கு ஒரு ஃப்ரெண்டு அப்படின்ற விஷயத்தில் போயிட்டு டைல்யூட் பண்ணுற மாதிரி தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. முத்துக்குமரன் நிறைய இடத்துல சொல்லுவார், எதுக்காக வந்தோன்றதே மறந்துட்டு இவனுங்க இப்படி சுத்துறானுங்களடா அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா போகும்போது போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்லாம் ஒரு பயங்கரமான கேம், எப்படியாவது வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்ற மாதிரி எல்லாருமே சுற்றிட்டு இருப்பாங்க. உள்ள போனோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுக்காக காட்டுறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விட்டு கொடுத்து விளையாடுறது, ஃப்ரெண்ட்ஷிப் பார்க்கறது, அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயம் வந்து நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க வீட்டுக்குள்ள. ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு விஷால் கூட எடுத்துக்கோங்களேன், விஷால் லவ் பண்ணல, ஆனால் விஷால் ஒருத்தவங்க லவ் பண்ணாங்களே. ஸோ இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாம் உள்ள வரது நார்மல் தான். இருந்தாலும் நம்ம எப்படி உள்ள வந்தோம், இதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது எவ்வளோ பேர் லக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்தாங்கன்னா அதெல்லாம் பண்ண மாட்டானுங்க. ஆனால் உள்ள போனதுக்கு அப்புறம் எப்படி மைண்ட் மாறுதுன்னு தெரியலங்க. இவ்வளோ பேசுகிறோம், மேபி உள்ள போனால் தான் அந்த ஃபீல் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வெளியே எவ்வளோ பேசினாலும் உள்ள போனதுக்கு அப்புறம் நிறைய பேர் அப்படியே மாறுற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. Jeffry வெளியே போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான விஷயம் நினைக்கிறீங்களா, இல்ல Jeffry அதாவது கரெக்டாக கரெக்டான விஷயம் தான், அதை தப்பு சொல்ல முடியாது. Jeffry இப்போ வெளியே போறாரு, எவிக்டாய் வெளியே போறாரு, இவர் வந்து பக்காவா கேம் விளையாட்டு வெளியே போறாருன்னு நினைக்கிறீங்களா, இல்ல ப்ரோ அவர் வந்த விஷயத்தை வந்து மறந்துட்டாரு, நிறைய பாட்டு பாடி இருக்கணும், அவர் பாட்டு கம்மியாக பாடிட்டாரு அப்படின்ற மாதிரி தோணுது? உங்களோட கருத்து எது வந்தாலும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.